எதையோ இந்த களவாணி பையன் நம்ம கிட்ட இருந்து மறைக்கிறான். குறிப்பா உன்கிட்ட இருந்து மறைக்கிறான்.
ஏய், சும்மா இருக்க மாட்டியாடி நீ?
ம்.
சண்முகம், நீ எழுதுற டைரிய வேணா மூடி மறைக்கலாம், ஆனா மனசுல இருக்கிறத மூடி மறைக்கவே முடியாது.
ம்.
என்னைக்காவது ஒரு நாள் அது வெளியே வந்துதான் ஆகணும். சரி சொல்லு, நீ விரும்புற அந்த பொண்ணுக்காக தானே கவிதையெல்லாம் எழுதிட்டு இருக்க?
இல்லையே, கவிதைலாம் நான் ஏன் எழுத போறேன்? அன்னைக்கு நீங்க மூணு பேர் சேர்ந்து அசிங்கப்படுத்தினதுக்கு அப்புறம் நான் கவிதைலாம் எழுதுறதே இல்லை.
ம்
அப்போ ஆ ஒண்ணு பண்ணு ரேணு, அவ நோட்டை வாங்கி பாரு.
ஆ
ம். ஆ, ஆ, ஐயோ.
ஏன்டி? இல்ல இல்ல, என்னாண்டே இருக்கட்டும், நான் யாருக்கும் தரமாட்டேன்.
சரி, நீ விரும்புற அந்த பொண்ணு இருக்கால, அவ யாருன்னாவது சொல்ல.
சொல்லுப்பா சொல்லு, நீதான் தைரியமான ஆளாச்சே, சொல்லு.
என்ன சொல்லி சமாளிக்கலாம்?
ம்.
இப்ப நீ சொல்ல போறியா இல்லையா சண்முகம்?
அது ரேணு, இப்போதைக்கு என்னால சொல்ல முடியாது. ஏன்னா நான் லவ் பண்ற விஷயம் அந்த பொண்ணுக்கே தெரியாதுல்ல. அப்புறம் ஒன்னாண்ட எப்படி சொல்றது?
அப்போ கடைசி வரைக்கும் இப்படி தனியா உட்கார்ந்து கவிதை எழுதிக்கிட்டே இருக்க போறியா?
இவ வேற ஒருத்தி,
கவிதை எழுதி கவிதை எழுதி பெரிய கம்பர் மாதிரி பொயட் ஆயிடுவ போல இருக்கே.
அவளே நிலம தெரியாம பேசின்னு இருக்க, இருக்கு வா உனக்கு.
ம்.
போயம் எழுதினாலும் ரொம்ப குவாய்ட்டா இருக்கியே சண்முகம்.
ஆனா ரேணு, கண்டிப்பா அது யாருன்னு ஒன்னாண்ட சொல்லுவேன்.
சரி, அந்த பொண்ணு யாருன்னு சொல்ல வேணாம், ஏதாவது அந்த பொண்ணை பத்தி ஒரு க்ளூ கூட.
ஆ.
க்ளூவா? க்ளூ தானே கேட்ட ரேணு?
ஆமா.
அந்த பொண்ணை உனக்கு நல்லா தெரியும்.
ஆ அப்படியா? எனக்கு தெரியுமா?
ஆ ஆமா, தினம் தினம் அந்த பொண்ணை நீ பார்த்துக்கினே தான் இருக்க.
டெய்லி நான் பாக்குறேனா?
ஆ
யாரு?
யோசி, நல்லா யோசி ரேணு. முடிஞ்சா நீயே கண்டுபிடிச்சிடா. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் அப்படியே போயிட்டு வந்துடுறேன். வட்டா. நான் ஒரு விஷயத்த மறந்துட்டேன். விஷ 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 விஷ.
ஏய்.